வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sai Kavicharal. நான் ஜீவி. இன்றைக்கி கேழ்வரகு மாவும் கோதுமை மாவும் சேர்த்து புதுவிதமாக ஒரு புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் நெய் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இது கேழ்வரகு மாவு. இது வந்து ஒரு 250 ml பிடிக்கிற ஒரு கப்பு. இதில் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு. அடுத்து இது வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு. ஏற்கனவே அரைச்சி வச்சுட்டு இருந்தேன் வீட்டில், அது போட்டாச்சு. இப்போது அந்த நெய் வந்து எல்லாத்துலேயும் கலங்குற மாதிரி நல்லா கலக்கி விடணும். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே நல்லா கலக்கி விட்டுடணும். இது எதுக்குன்னா, நெய் போடாமல் தண்ணி போட்டு கலக்கி வைக்கும்போது சின்ன சின்னதாக கட்டி வரும். அது வராமல் இருக்கிறதுக்காக நெய் போட்டு கலக்கிட்டால் கட்டி வராது, நல்லா உதிரியாக நல்லாயிருக்கும் புட்டு. இது வந்து எழுத்து வழக்கில் பிட்டுன்னு சொல்லுவாங்க, நம்ம பேச்சு வழக்கில் புட்டுன்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், போட்டு இது மாதிரி கலக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து கலந்து விடணும். அதிகமாக ஊற்றிட்டா ரொம்ப ஈரமாயிடும். அதனால் பதமாக இருக்கணும். ரொம்ப ஈரமாக ஆகக்கூடாது, ரொம்ப உதிரியாகவும் இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இது மாதிரி கலக்கி விடணும். பாருங்கள், தண்ணி பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு கூட நம்ம கலக்கிக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு இது மாதிரி கலக்கி விட்டுடுங்க. இது வந்து ரொம்ப சத்தான உணவாக இருக்கும். பசங்க ஸ்கூல்லேருந்து வர்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் முன்னே ஆரம்பித்தாலும் நம்ம அவங்க வர்றதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். evening snacks க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சத்தான உணவும் கூட இது. கேழ்வரகுல கால்சியம் நிறைய இருக்கும். கோதுமையும் ஒரு நல்ல சத்தான உணவு தான். அதனால் நம்ம இது ரெண்டும் சேர்ந்து செய்யும்போது டேஸ்ட்டே வேறு விதமாக செமையாக இருக்குது. அதனால் இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்புறம் எப்போவுமே பசங்க இது மாதிரி தான் வேணும்னு சொல்லி உங்களை கேட்பாங்க. இப்போ பாருங்கள், பதமாயிடுச்சு. இப்போ என்ன செய்யணுன்னா, இட்லி பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு கீழ்த்தட்டு மட்டும் வச்சு அது மேலே துணி போட்டு அதில் கொட்டிடணும் இதை. அப்புறம் இன்னொரு துணி எடுத்து அது மேலே கவர் பண்ணி ஸ்டவ்வில் வச்சு ஒரு 10 நிமிஷம் இல்லை 1/4 மணி நேரம் வச்சு எடுக்கலாம். 10 நிமிஷம் வச்சாவே வெந்துடும். இப்போ மேலே ஒரு துணி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு விட்டுட்டு அடுத்தது நம்ம புட்டுக்கு தேவையானதை ரெடி பண்ணலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இது வேகட்டும். நம்ம வந்து வெல்லம் உடச்சி ரெடி பண்ணிக்கலாம். வெள்ளை உருண்டை எடுத்து தட்டி நல்லா பொடியாக்கிடணும். பாருங்கள், இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு அந்த சின்ன உரல் கல் எடுத்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம கேழ்வரகு மாவு அளந்து போட்டோம் இல்லையா, அதே கப்பில் 1.5 கப்பு போடணும். நம்ம வந்து மாவு வந்து 2 கப்பு போட்டிருக்கோம். ஒன்று வந்து கேழ்வரகு, ஒன்று கோதுமை போட்டிருக்கோம். இதில் வந்து 1.5 கப்பு வந்து நம்ம வெல்லம் போடணும். பாருங்கள், 1, இது ஒரு அரை, 1.5 கப்பு பொடி பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிடணும். பாருங்கள், இது அரை ஒன்றையும் போட்டாச்சு. இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு, புட்டு வெந்துட்டுருக்கும். அதனால் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அடுத்தது நம்ம வந்து தேங்காய் தேவை. இதுக்கு ஒரு தேங்காய் வந்து நான் தோண்டி வச்சுருக்கேன். அது வந்து துருவி இருந்தால் துருவி எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், 1 இன்னும் கப்பில் இருக்குது, அது அரை, 1.5.
இதுலேருந்து எடுத்து மிக்சி கப்புலேருந்து 1.5 அளந்து போட்டுட்டேன். இப்போது 1.5 கப்பு வெல்லம், 1.5 கப்பு தேங்காய் துருவல் ரெண்டும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், புட்டு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ எடுத்து கரண்டியில் எடுத்து போடலாம். போட்டு பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நம்ம விடலாம். இது நல்லா வெந்துட்டுருக்கு. 10 நிமிஷம் ஃபுல்லாக இருந்தால் போதும், நல்லா வெந்துடும். இப்போ வந்து நான் அப்படியே எடுத்து அதில் கொட்டி கலக்க வேண்டியது தான். இப்போ அந்த வெல்லமும் தேங்காய் துருவலும் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த பாத்திரத்துலேயே இந்த புட்டு எடுத்து கொட்டி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கரண்டி எடுத்து நல்லா கலக்கி விடணும். வெல்லம், தேங்காய், இந்த புட்டு மூணுமே வந்து நல்லா கலங்குற மாதிரி எல்லாத்தையும் நல்லா திருப்பி திருப்பி கலக்கி விட்டுடணும். அவ்வளோதான், புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் ஈவினிங் வந்த உடனே கப்பில் போட்டு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப சத்தான உணவு. நாமளும் வந்து இதை சாப்பிட்லாம். சீக்கிரமாக ரெடி பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. பாருங்கள், எவ்வளோ அழகாக ரெடி ஆகிருக்கு. கோதுமை மாவு கலந்ததுனால கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. கேழ்வரகு மாவு மட்டும்தான் கொஞ்சம் கருப்பாக இருக்கும். இது பாருங்கள், கலரும் நல்லா அழகாக வந்திருக்கு. இது மாதிரி கப்பில் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு குழந்தைங்க கையில் கொடுத்துட்டா அழகாக சாப்பிட்ருவாங்க. வாரத்தில் ஒரு நாள் இப்படி புது விதமாக செஞ்சு கொடுங்க. உங்களுக்கும் இந்த புட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.